ஹலோ விவர்ஸ், இன்னைக்கு தமிழகத்தையே உலுக்கக்கூடிய ஒரு கருப்பு நாள் என்று சொல்லலாம். என்னன்னு கேட்குறீங்களா? நடிகருமான தலைவருமான விஜயகாந்த் அவர்கள் உயிரிழந்துட்டார். அவருடைய இழப்பு பெரும் இழப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும் மக்களிடையே தற்போது பரவிட்டு இருக்கு. மேலும் இந்த சூழ்நிலையில் அவருடைய இழப்புக்கு நிறைய பேர் தங்களுடைய ஆழ்ந்த இரங்கங்களில் தெரிவித்துட்டு இருக்கிறாங்க. அதுலேயும் நடிகருமான கட்சி தலைவருமான விஜயகாந்துக்கு நிறைய தொண்டர்களும் ரசிகர்களும் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் அஞ்சலி செலுத்தக்கூடிய வகையில் அவருடைய வீட்டில் தற்போது அஞ்சலிக்காக அவருடைய உடலானது வைக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில் முக்கிய தலைவர்களும் முக்கிய பிரமுகர்களும் நிறைய பேர் அவரை நேரில் சென்று அஞ்சலி செலுத்திட்டு இருக்கிறாங்க. இதில் பிரேமலதா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தற்போது இவருடைய இறப்புக்கு பின்னாடி ஒரு அதிரடியான கோரிக்கையை வச்சிருக்காங்க. அந்த கோரிக்கை தான் தற்போது சமூக வலைத்தளங்களில் வெளியாயிருக்கு. அதாவது தேமுதிக நிறுவன தலைவர் விஜயகாந்த் உடல்நிலை பொது இடத்தில் அடக்கம் செய்ய முதல்வர் ஸ்டாலினிடம் பிரேமலதா விஜயகாந்த் தற்போது கோரிக்கை விடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த கோரிக்கைப்படி என்ன நடக்கும் அப்படிங்கிறது அடுத்தடுத்து தான் இனி வரக்கூடிய நேரங்களில் தெரிய வரும். அதே போல் இன்று காலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்கள் மருத்துவமனையின் காலமானார். மேயட் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அவருக்கு இன்று அதிகாலை தீவிர சிகிச்சை வழங்கப்பட்டது. அதிகாலை அவருடைய உடல்நிலை மிகவும் மோசமடைந்தது. ஐசியூவில் அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில சிகிச்சை பலனின்றி அவர் மரணமடைந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ தேமுதிக தலைவர் விஜயகாந்த் மறைவை தொடர்ந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவருடைய உடலுக்கு நேரில் சென்று மரியாதை செலுத்தினார். அதோடு அவருடைய உடலுக்கு அரசு மரியாதை அளிக்கப்படும் என்று அறிவித்திருக்கிறாரு. மேலும் அவர் பிரேமலதா கோரிக்கைக்கு என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த நிகழ்வில் கண்ணீர் விட்டபடி இருந்த பிரேமலதாவை சந்தித்த முதல்வர் ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்தார். இதையடுத்து தேமுதிக நிறுவன தலைவர் விஜயகாந்த் உடலை பொது இடத்தில் அடக்கம் செய்ய முதல்வர் ஸ்டாலினிடம் பிரேமலதா விஜயகாந்த் கோரிக்கை விடுத்திருக்கிறாரு. இந்த கோரிக்கை தொடர்பாக நாளைக்குள் பரிசீலனை செய்யப்படும் என்று தாள்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெளியாயிருக்கு. இதனிடையிலே ஸ்டாலின் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவருடைய இரங்கலை ரொம்ப அதிகமாகவே தெரிவிச்சிருக்கிறாரு. விஜயகாந்த் மரணம் தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்டிருக்கக்கூடிய இரங்கல்ல என்ன குறிப்பிட்டிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்பிக்கினிய நண்பர் கேப்டன் விஜயகாந்த் மறைவு செய்தி பெரும் அதிர்ச்சி வேதனையும் ஏற்படுத்தியிருக்கு. நல்ல உள்ளத்திற்கு சொந்தக்காரான அவர் திரையுலகில் பொது வாழ்விலும் தனது கடும் உழைப்பினால் வெற்றிகரமான முத்திரைகளை பதித்த சாதனையாளர் என்று குறிப்பிட்டிருக்கிறாரு. மேலும் நடிகராக, நடிகர் சங்க தலைவராக, அரசியல் கட்சி தலைவராக, சட்டமன்ற உறுப்பினராக, எதிர்க்கட்சி தலைவராக அவர் ஏற்றுக்கொண்ட பணி எதுவாக இருந்தாலும் அதில் முழுமையாக தன்னை ஈடுபடுத்தி கொண்டு தன்னை சார்ந்த அனைவருக்கும் உறுதுணையாக இருந்தவர். குடும்ப நண்பராக என்னிடம் பழகியவர். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர் மீது என்றென்றும் தனி பாசம் கொண்டவர். தனது திருமணம் உள்ளிட்ட குடும்ப நிகழ்வுகளை தலைவர் கலைஞர் தலைமையில் நடத்திய தமிழ் உணர்வுகளுக்கான நண்பர் விஜயகாந்த்.
நடிகர் சங்க தலைவராக இருந்தபோது தலைவர் கலைஞர் அவர்களுடைய கலையுலக பொன்விழாவை பாராட்டி திரையுலகின் சார்பில் மாபெரும் விழா எடுத்து தங்க பேனாவை பரிசாக அளித்தவர். தலைவர் கலைஞர் அவர்கள் உடல்நலன் குன்றியிருந்த போது நேரில் வந்து உடல்நலன் விசாரித்து சென்றவுடன் தலைவர் கலைஞர் மறந்திருந்த போது வெளிநாட்டில் இருந்த நண்பர் விஜயகாந்த் கண்ணீர் மல்க காலோடி அனுப்பி தன் இரங்கலை தெரிவித்ததையும், வெளிநாட்டிலிருந்து திரும்பியதும் விமான நிலையத்திலிருந்து நள்ளிரவில் நேராக சென்னை கடற்கரையில் உள்ள தலைவர் கலைஞருடைய ஓய்விடம் சென்று தன் வணக்கத்தை தெரிவித்ததையும் நம்ம யாராலையும் மறக்க முடியாத ஒரு நல்ல மனம் கொண்டவர். மேலும் தமிழ் உணர்வும் தாராள மனமும் கொண்ட உன்னத மனிதனான நண்பர் விஜயகாந்த் அவர்களுடன் கலைத்துறையில் இணைந்து செயல்பட்ட காலங்கள் நெஞ்சில் நிழலாடுகிறது. முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களுடைய வசனத்தில் விஜயகாந்த் கதாநாயகனாக நடித்த மக்கள் ஆணையிட்டால் என்ற படத்தில் கலைஞர் எழுதிய பாடல் கட்சியில் நானும் பங்கேற்கிருந்தது நினைவில் மலர்கிறது. மேலும் இவ்வளோ இரங்கலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழக முதல்வர் தற்போது அவருடைய துயரத்தை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. மேலும் இந்த ஒரு நெடிலான ஒரு இது வந்து சமூக வலைத்தளங்களில் தொண்டர்களிடையே வைரலாக பரவிட்டுருக்கு. மேலும் அவங்கவுங்க தொண்டர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக நிறைய இதெல்லாம் செய்துட்ருக்கிறாங்க. மேலும் விஜயகாந்த் வந்து ஒரு நல்ல தலைவர், நல்ல ஒரு நடிகர் என்று அனைவருக்குமே தெரிந்த ஒன்று. அவருடைய இழப்பு தற்போது ஒரு பெரிய ஒரு இதை தான் ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இந்த ஒரு இழப்பை ஈடுகட்டுறதுக்கு கண்டிப்பாக இனி முடியாது என்று தான் சொல்லணும். இவரை போல தலைவர் திரும்ப வருவாங்களான்னு கேட்டாங்க கூட கண்டிப்பாக சொல்ல முடியாத அளவுக்கு வந்து இருக்குது. ஸோ இவருடைய மறைவுக்கு கண்டிப்பாக நீங்களும் இரங்கல் தெரிவிக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்டில் நீங்கள் தெரிவிங்க. அதே போல் புதிய அப்டேட்டான நியூஸ் நிறைய நம்ம சேனலில் இவரை பற்றி போடப்படும். அதை எல்லாத்தையுமே அப்டேட்டோட உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற அப்டேட்டான எல்லா நியூஸும் உடனுக்குடனே தெரிஞ்சு கொள்ளலாம். Thank you.